போர் கண்ட சிங்கம்.
அத்தியாயம் 13. தங்கத்தகட்டை கையில் பிடித்தபடி அறைக்குள் நுழைந்த மேகராணியை கண்டவுடன் அங்கே அதுவரை பேசிக் கொண்டிருந்தவர்கள் அனைவரும் சட்டென பேச்சை நிறுத்திக் கொண்டார்கள். அவளுடைய கையில் இருந்த தகட்டை பார்த்தபடி அவள் அது குறித்து என்ன சொல்லப் போகிறாள் என்பதை தெரிந்து கொள்ள அனைவரும் ஆவலோடு காத்து கொண்டிருந்தார்கள். அதனால் அந்த அறைக்குள் அமைதி நிலவியது. மேகராணி தன் கையில் இருந்த தங்கத் தகட்டை உயர்த்தி பிடித்தபடி கம்பீரமான குரலில் அவர்களை பார்த்து, என் கையில் இருக்கிற இந்த தகட்டுக்கு 1,00,000 தங்க நாணயங்களின் மதிப்பு இருக்கு. அதாவது இந்த தகடு 1,00,000 தங்க நாணயங்களின் பெருமானமுடையது. அருணேந்திரர் மாமா அனாவசியமா செலவு பண்ணினதா நீங்க எல்லாம் சொல்ற அதே 1,00,000 தங்க நாணயங்கள் என்று சொல்ல, அவளுடைய இந்த உடல் மொழியை கண்ட அனைவரும் திகைப்போடு அமைதியாக நின்று கொண்டிருந்தார்கள். அவள் ஒருமுறை அனைவரையும் தன் பார்வையால் அளந்துவிட்டு மீண்டும் தனது பேச்சை தொடர்ந்தாள். இதுக்கப்புறமாச்சும் நீங்க அருணேந்திரர் மாமாவை இந்த விஷயமா தொந்தரவு பண்ண மாட்டீங்கன்னு நம்புறேன் என்று சொல்லிவிட்டு அவள் அங்கிருந்து புறப்பட்டு சென்று விட்டாள். மேகராணியின் இந்த பேச்சை கேட்ட பிறகு யாரும் எதுவும் சொல்லவில்லை. அங்கே நின்றிருந்தவர்கள் அனைவருக்கும் அவள் தன் கையில் வைத்திருந்த தங்கத்தகட்டின் மூலம் பதிலளித்து விட்டதைப் போல இருந்தது. காலம் கடந்தது. ஒரு நாள் அதிகாலை நேரம். பச்சை மரங்களும் அடர்ந்த புதர்களும் நிறைந்த காட்டுக்கு நடுவே குண்டு வெடிப்பதை போன்ற பலமான சத்தம் கேட்டது. அந்த சத்தத்திற்கு காரணம் வேறு யாரும் அல்ல, சமரன் தான் அங்கே பயிற்சி செய்து கொண்டிருந்தான். நகரை விட்டு வெகு தொலைவில் உள்ள இந்த தனிமையான காட்டில் முள் மரங்களும் செடிகளும் அதிகம் இருந்தும் அவைகளுக்கிடையே சமரன் தனது பயிற்சியை சுறுசுறுப்போடு செய்து கொண்டிருந்தான். இமைக்கும் நேரத்தில் இங்கிருந்து அங்கும் அங்கிருந்தும் இங்குமாக பாய்ந்து மின்னல் வேகத்தில் பயிற்சி செய்து கொண்டிருந்தான். பயிற்சியின் போது திடீரென வேகத்தை நிறுத்திக் கொள்ள முடியாமல் அவனது தோள்பட்டை ஒரு மரத்தின் மீது மோதியதால் அந்த மரத்தின் சில துண்டுகள் உடைந்து சிதறி கீழே விழுந்தன. அடுத்த கணமே அந்த மரத்தில் விரிசல் ஏற்பட்டது. ஒரு சில வினாடிகளில் அந்த விரிசல் வளர்ந்து மரத்தின் பாதி வரை நீண்டது. இதன் காரணமாக மரம் அதன் முன் நிற்கும் கம்பத்தின் மீது சரிந்து விழத் தொடங்கியது. அப்போது சமரன் சட்டென சுதாரித்துக் கொண்டு தனது அடிகளை பின்னுக்கு இழுத்துக் கொண்டான். அடுத்த நொடியே பலத்த சத்தத்துடன் மரம் கீழே விழுந்து விட்டது. அந்த மரம் கீழே விழுந்தவுடன் சமரனின் முகத்தில் ஒரு புன்னகை பளிச்சிட்டது. ஏனெனில் அவன் சமீப காலமாக அணிமா நுட்ப முறை என்னும் பயிற்சி முறையை செய்து கொண்டிருந்தான். ஏலம் முடிந்து 3 மாத காலங்களாகவே அவன் இந்த பயிற்சியை தான் செய்து வந்தான். பல நாள் பயிற்சிக்கு பிறகு அப்போதுதான் அதில் அவனால் வெற்றி பெற முடிந்தது. அணிமா நுட்பம் என்பது ஒரு உயர்நிலை பயிற்சி முறையாக கருதப்படுகிறது. இந்த நுட்பத்தை பயன்படுத்தி சமரன் தற்போது 6வது நட்சத்திர அந்தஸ்துக்கு உயர்ந்திருந்தான். சக்திகளின் நட்சத்திரம் எவ்வளவு அதிகமாக வளர்கிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு மனிதனுக்கு அந்த சக்தியை கையாள்வது கடினமாகவும் மாறிவிடுகிறது. ஆனால் சமரன் விஷயத்தில் அப்படி இல்லை. ஏலத்திற்கு பிறகு சமரன் தனது குருவின் ஆலோசனைகளோடு சுமார் 3 மாதங்கள் கடுமையான பயிற்சி செய்து வந்தான். அதில் வெற்றியும் பெற்று தனது சக்தி நட்சத்திரங்களை 5 இருந்து 6வது இடத்திற்கு உயர்த்தினான். எனினும் இந்த முறை அவன் தனது நட்சத்திர சக்தியை 5 இலிருந்து 6ஆக அதிகரிக்க 3 மாதங்களை எடுத்துக் கொண்டிருந்தான். ஆனாலும் அவன் சற்று மகிழ்ச்சியாகத்தான் தெரிந்தான். ஏனெனில் 3 வருடங்களுக்கு முன் இது போன்ற பயிற்சிகளை மேற்கொள்ளும் போது 5ஆம் நட்சத்திரத்தில் இருந்து 6ஆம் நட்சத்திரத்திற்கு வருவதற்கு அவனுக்கு அரை வருட காலம் பிடித்தது. ஆனால் இம்முறை வெறும் 3 மாதங்களில் அதை சாதித்து முடித்து விட்டான். அவன் அந்த அனிமா நுட்பத்தை பயன்படுத்திய பிறகு அவன் உடலிலிருந்து யாரோ அவனுடைய சக்திகளை பிடுங்கி எடுத்து விட்டது போல உணர்ந்தான். கைகளை கூட உயர்த்த முடியாத அளவுக்கு தசைகள் இறுகி வலித்துக் கொண்டிருந்தது. கையில் உள்ள தசைகள் வெளியே தெளிவாக தெரிந்தன. அவன் மிகவும் சோர்வாக காணப்பட்டான். அவன் தன் தசைகளில் ஏற்பட்ட அழுத்தத்தை நன்கு உணர்ந்தான். இந்த பயிற்சி நுட்பம் நிஜமாவே மனிதர்களுக்குள்ள இருக்கிற சக்தியை வெளிப்படுத்துறது மட்டும் இல்லாம இது நம்மள உடல் அளவுலையும் மனசளவுலையும் உள்ளிருந்து உறுதியாக்குது என்று நினைத்து கொண்டான். அவனுக்கு இது போன்ற வலி மேலும் மேலும் தேவைப்பட்டது. ஒவ்வொரு வலியிலும் யவனிகாவை வெல்லப்போகும் வெற்றி காட்சிதான் அவன் கண்ணெதிரே கற்பனையாக பிரதிபலித்தது. அந்த யவனிகா எனக்கு கொடுத்த வலியை விட இது ஒன்னும் பெருசு இல்லை. அவளால எனக்கு ஏற்பட்ட வலியை மறக்க இதை விட பெரிய வலி வேணும் போல இருக்கு என்று நினைத்து கொண்டான். கடுமையான பயிற்சிக்கு பிறகு சமரனின் உடல் மெல்ல மெல்ல தளர்வடைந்து விட்டது. கையில் ஒரு விரலை அசைக்கக்கூட போதுமான பலம் அவனது உடலில் இல்லை. இந்த 6வது நட்சத்திரத்தின் சக்தியால் சமரன் அனிமா நுட்பத்தை ஒரே ஒரு முறை மட்டுமே பயன்படுத்த முடிந்தது. அது மட்டுமின்றி அதை பயன்படுத்திய பிறகு அவன் உடலில் இருக்கும் சக்திகள் குறைந்து அதன் பிறகு சண்டையிடும் சக்தியை இழந்து அவன் பலவீனமாகி விடுகிறான். மிகவும் சோர்ந்து விடுகிறான். சோர்வான உடல்நிலையில் அவனுக்கு புல்தரை கூட மெத்தை போலத்தான் தெரிந்தது. மிகவும் சோர்வான நிலையில் புல்லின் மீது சரிந்தான். கண்களை மூடிக்கொண்டு சிறிது நேரம் அங்கேயே ஓய்வெடுத்தான்.
சிறிது நேரத்திற்கு பிறகு கண்களை திறந்து பார்த்தபோது அவன் கண்ணெதிரே தெரிந்த ரம்மியமான இயற்கை காட்சி அவனுக்கு இதமளித்தது. வானெங்கும் அழகிய மேகங்கள் பல்வேறு வடிவத்தில் மிதந்து சென்று கொண்டிருந்தன. அதே நேரம் அவற்றுக்கிடையே வருணமித்திரரின் கூந்தலும் கூட காற்றில் அசைந்து கொண்டிருந்தது. சமரன் புல்தரையில் படுத்திருந்த போது அவனது உடல்நிலை மீண்டும் சற்று சீர் செய்யப்பட்டிருந்தது. அமிர்ததாராபானத்தின் மகிமையினால் சில நிமிடங்களிலேயே அவன் மீண்டும் வலுப்பெற்றிருந்தான். அவன் மீண்டும் கண்களை மூடிக்கொண்டு நன்றாக மூச்சை மெல்ல மெல்ல உள்ளிழுத்து வெளியே விட்டான். கண்களை திறக்காமலேயே அவன் வருணமித்திரரிடம், குருவே, என்னோட சக்தியை 7வது நட்சத்திர அந்தஸ்துக்கு உயர்த்த இன்னும் எத்தனை நாள் ஆகும்? அது வரைக்கும் இதே மாதிரி தினமும் பயிற்சி பண்ணிட்டே தான் இருக்கணுமா என்றான். சமரன் விரைவாக 7வது நட்சத்திர அந்தஸ்தை அடைய விரும்பினான். ஏனென்றால் அவன் 7வது நட்சத்திர அந்தஸ்தை பெற்றால்தான் அவனால் பரமகுரு பயிற்சி கூடத்துக்குள் நுழைய முடியும். எப்படியாவது கஷ்டப்பட்டு 7வது நட்சத்திர தகுதியை அடைஞ்சு பரமகுரு பயிற்சி மைதானத்துக்குள்ள நுழைஞ்சிடணும். அங்க கத்துக் கொடுக்கக்கூடிய அத்தனை வித்தைகளையும் ஒவ்வொன்னா கத்துக்கணும். எதையுமே சாதாரணமா நினைச்சு அலட்சியப்படுத்திடக்கூடாது. எந்த வித்தை வேணாலும் நமக்கு எப்ப வேணாலும் பயன்படலாம். அதனால எல்லா வித்தையையும் கத்து வச்சுக்கிறது தான் நல்லது. ஆனா எப்போ 7வது நட்சத்திர சக்தி நிலையை அடைய முடியும்னு தெரியலையே. குருக்கிட்ட இருந்து எந்த பதிலுமே இல்லையே. என்ன பண்ணிட்டு இருக்காரு என்று நினைத்து கொண்டிருந்த போதுதான் பலத்த குளிர்காற்று அவன் முகத்தின் மீது மோதியது. அவன் மெல்ல கண்களை திறந்து லேசாக தலையை நிமிர்த்தி பார்த்தான். வருணமித்திரர் ஒரு பெரிய பாறையின் மீது அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருந்தார். சமரனின் சந்தேகம் அவரது காதில் விழவில்லை போலும். சமரனின் முகத்தை வருடிய குளிர்காற்று தற்போது வருணமித்திரரின் முகத்திலும் மோதியது. அவரும் தியானத்தை முடித்துக்கொண்டு மெல்ல கண்களை திறந்து பார்த்தார். அடுத்த நொடியே அவரது பார்வை பயிற்சியின் போது அவன் உடைத்த மரத்தின் மீது விழுந்தது. அதை பார்த்த வருணமித்திரரின் முகத்தில் ஒரு புன்னகை மலர்ந்தது. அவர் மகிழ்ச்சியுடன்,
நல்லது, நல்லா செய்திருக்கிற. நான் எதிர்பார்த்ததை விட நீ மிகவும் சிறப்பா செய்திருக்கிற. உன்னோட நட்சத்திர சக்தியோட அளவு 7ஆ உயரணும்னா அதுக்கு இன்னும் ஒரு வருஷம் ஆகும்னு நினைச்சேன். ஆனா இப்போ உன்னோட ஈடுபாட்டையும் பயிற்சியின் வேகத்தையும் சுறுசுறுப்பையும் வச்சு பார்க்கும்போது இன்னும் 2 மாசத்துல நீ 7வது நட்சத்திர சக்தியை பெற முடியும்னு தோணுது
என்றார். இதை தனது குருவிடமிருந்து கேட்டவுடன் சமரனின் முகம் பிரகாசமாக மலர்ந்தது. கடைசியாக நடைபெற்ற மகா சக்கர தேர்வில் நட்சத்திரங்களின் எண்ணிக்கை குறைந்ததிலிருந்து தன்னை பலரும் பலவிதமாக கிண்டலும் கேலியும் செய்து வந்தார்கள். அவர்களெல்லாம் தற்போது தனது சக்தியை பார்த்தால் என்ன செய்வார்கள் என்று உள்ளுக்குள் நினைத்து கொண்டான். 3 வருஷத்துக்கு முன்னால நானும் 9 நட்சத்திர சக்தியோட தான் இருந்தேன். அப்ப எல்லாருமே ஆகா ஓஹோன்னு என்னை புகழ்ந்து தள்ளுனாங்க. என்னை எப்படியெல்லாம் பாராட்டுனாங்க.
ஆனா கடைசியா நடந்த தேர்வுல என்னோட நட்சத்திர சக்தி குறைஞ்ச உடனே அதுவரைக்கும் புகழ்ந்து பேசினவங்க வாயெல்லாம் அப்படியே புரண்டு பேச ஆரம்பிச்சிருச்சு. என் கூடவே இருந்தவங்க கூட என்னை பத்தி கேலியாவும் கிண்டலாவும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது வரைக்கும் என் முன்னாடி நின்னு பேசவே யோசிச்சவங்க கூட அதுக்கப்புறம் என் காது படவே என்னை இகழ்ந்து பேசினாங்க. அவங்க எல்லாருக்கும் நான் என்னோட சக்தியின் மூலமா தான் பதில் சொல்ல போறேன். அது மட்டும் இல்ல, அந்த யவனிகா முக்கியமா அவளுக்கு தான் இதுல பெரிய பங்கு இருக்கு. மனிதர்கள்ல பலரும் நிமிஷத்துக்கு நிமிஷம் நிறமாறக்கூடியவங்க தான்னு எனக்கு புரிய வச்சதே அவதான். முதல்ல அவளுக்கு தான் என்னோட சக்தியை நிரூபிக்கணும். அத்தனை நாள் மனசார விரும்பினவன்கிறத கூட மறந்துட்டு நட்சத்திர சக்தி இல்லைங்கிற ஒரே காரணத்துக்காக ஒரு நாட்டோட இளவரசன்னு கூட பார்க்காம அவ்வளோ பெரிய கூட்டத்துக்கு மத்தியில என்னை ரொம்பவே இழிவுபடுத்தி பேசிட்டா, என்னை ரொம்ப அவமரியாதையா பேசிட்டா. அந்த யவனிக்காவ, ஏய் யவனிகா, உனக்கு தான் நான் என்ன முதல்ல நிரூபிக்க போறேன் என்று நினைத்து கொண்டிருந்தவன் அவளுடைய பெயரை சொல்லி அந்த காடே அதிரும்படி திறந்திருந்த வானத்தை பார்த்து கத்தி கூச்சலிட்டான். யவனிகா! கோபத்தில் கர்ஜிக்கும் சமரனைக் கண்டு வருணமித்திரரின் முகத்தில் புன்னகை மலர்ந்தது.
சமரா, ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கும். அது கடினமான காலங்கள்ல அவங்கள மீறி வெளிப்படும். உனக்கும் அதீத திறமை இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. யவனிகாவுக்கு நீ ஒரு விதத்துல நன்றி தான் சொல்லணும். அவ மேல இருக்கிற கோபம்தான் உன்னோட சக்திகளை விரைவிலேயே வெளிக்கொண்டு வருது. ஆனா என்ன, அவளை பத்தி நினைக்கும் போது நீ உன் மேல இருக்கிற கட்டுப்பாட்டை இழந்துடுற. அதுக்கு அவசியம் இல்லை சமரா. நீ உன்னை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்க முயற்சி பண்ணு. உன்னோட எண்ணங்கள் மேல உனக்கு கட்டுப்பாடு இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம்
என்றார் வருணமித்திரர். வருணமித்திரர் இதையெல்லாம் பேசிக்கொண்டே பாறையின் மேலிருந்து இறங்கி வந்து சமரனின் தோளில் கை வைத்து,
நீ உன்னை ஒரு பாறை மாதிரி வலிமையாக்கிக்கோ. அதே சமயம் உன்னோட உடல் மட்டும் சக்தியோட இருந்தா போதாது, உள்ளத்திலையும் நிதானம் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். நம்ம இலக்குக்கு இன்னும் தூரம் இருக்கு. அதனால நாம மறுபடியும் பயிற்சியை தொடரலாம்
என்றார். வருணமித்திரருடைய வார்த்தைகள் சமரனுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுத்தது. அவன் உற்சாகத்தோடு அவரது வார்த்தைகளை கேட்டுக்கொண்டான். மேலும் காலங்கள் கடந்தது. காலையின் வெப்பம் இப்போது இலையுதிர் காலத்தால் மாறியிருந்தது. மேலும் மரங்களின் கிளைகள் மற்றும் இலைகளும் அவற்றின் நிறத்தை மாற்றியிருந்தன. சமரன் தன் அறைக்குள் வருணமித்திரரிடம் பயிற்சி எடுத்துக் கொண்டிருந்தான். அவனுடைய அறை கலப்படமற்ற பனித்துளியைப் போல பளிச்சென சுத்தமாக இருந்தது. சூரிய ஒளி அறையின் ஜன்னல் வழியாக உள்ளே எட்டி பார்த்தது. வருடம் முழுவதும் சமரன் மிகவும் கடினமாக உழைத்ததால் அவனது உடலிலும் பல மாற்றங்கள் தெளிவாக தெரிந்தன. அவனது தோற்றம் ஒரு ஆஜானுபாகுவைப் போல பலம் நிறைந்ததாக தெரிந்தது.
சமரன் கால் சட்டையை தவிர வேறு எதுவும் அணிந்திருக்கவில்லை. கண்ணாடி முன் நின்று கொண்டு தனது வலிமைமிக்க புஜங்களை பார்த்து கொண்டிருந்தான். அதன் அருகில் பச்சை நிறத்தில் நீர் நிரப்பப்பட்ட ஒரு பெரிய கண்ணாடி குவளை இருந்தது. கண்ணாடியில் தன்னை பார்த்து கொண்டே, இன்னைக்குதான் நான் என்னோட சக்தியை 7வது நட்சத்திர அளவுக்கு எடுத்துட்டு போக போறேன் என்று நம்பிக்கையோடு சொல்லிக் கொண்டான். கடந்த மாதத்தில் அவன் மிகவும் கடுமையாக பயிற்சி செய்திருந்தான். அதன் விளைவாக இன்று தன்னை 7வது நட்சத்திர நிலைக்கு அழைத்துச் செல்லக்கூடிய பயிற்சியை ஏறக்குறைய முடித்து விட்டதை அறிந்ததால்தான் அவன் இவ்வாறு தனக்குள் பேசிக்கொண்டான். முன்னேற்றம் அவனது உடலில் மட்டுமின்றி தற்போது அவன் உள்ளத்திலும் இருந்தது. முன்பெல்லாம் அவன் உள்ளத்தில் நினைக்கும் விஷயங்கள் அனைத்தும் முகத்தில் பிரதிபலித்துவிடும். அவனுக்கு தனது எண்ணங்களை மறைத்து வைத்துக் கொள்ள தெரியாமல் இருந்தது. ஆனால் தற்போது அவன் தன் மனதிற்குள் என்ன நினைக்கிறான் என்பதை அவனை பார்க்கும் யாராலும் யூகிக்க முடியாத நிலையில் இருந்தான். அவன் தன் எண்ணங்களை தனது கட்டுப்பாட்டில் வைக்க பழகியிருந்தான். பயிற்சி முடிந்த பிறகு அவன் கைகளை மடக்கி நன்றாக மூச்சை ஆழமாக இழுத்து அந்த கண்ணாடி பாத்திரத்தில் வைக்கப்பட்டிருந்த அமிர்ததாராபானத்தை உடலெங்கும் பூசிக்கொண்டான். அதன் பிறகு அப்படியே சென்று குளியல் அறையில் இருந்த தண்ணீர் தொட்டிக்குள் படுத்துக் கொண்டான். அமிர்ததாரா பானம் பயிற்சியின் போது அவன் உடலில் ஏற்பட்ட காயங்களை சரி செய்வதோடு மட்டுமின்றி அவனது ஆற்றலையும் அதிகரிக்க செய்து கொண்டிருந்தது. பாஞ்சால நகரத்தை பொறுத்தவரை நட்சத்திர சக்தி 1 முதல் 3 இருப்பவர்களை குறைந்த சக்தி உடையவர்களாகவும், 4 முதல் 6 வரை இருப்பவர்களை நடுநிலையாளர்களாகவும், 7 முதல் 9 வரை இருப்பவர்களை வீரர்களாகவும் கருதினார்கள். 7 நட்சத்திர சக்தியை அடைந்தவர்கள் மேலும் பயிற்சி செய்து 9 நட்சத்திர சக்தியை பெற்று அபராஜிதன் பட்டத்தை அடைந்துவிட வேண்டும் என்று கடுமையாக பயிற்சி செய்வார்கள். ஆனால் இவ்வளவு குறுகிய காலத்தில் வெறும் 3லிருந்து 7 நட்சத்திர சக்தி வரை செல்வது சமரனுக்கு மிகவும் சவாலான ஒன்றாகத்தான் இருந்தது. அவன் தனது சக்திகளின் நட்சத்திரங்களை அதிகரிக்க அமிர்ததாராவின் உதவியை எடுத்துக் கொண்டிருந்தான். மேலும் பயிற்சிக்கு பிறகு தியான நிலையில் அமர்ந்து மூச்சை ஆழ்ந்து உள்வாங்கி வெளியிடுவான். தண்ணீர் தொட்டிக்குள் படுத்திருந்த சமரன் காற்றின் உதவியுடன் தனது உடலில் உள்ள சக்தியை உணர முயற்சிக்க ஆரம்பித்தான். அவன் என்ன செய்ய முயற்சிக்கிறான் என்று வருணமித்திரருக்கும் நன்றாகவே புரிந்தது. காற்றில் ஆழ்ந்து சுவாசித்த பிறகும் அவன் தன் சக்தியில் எந்த மாற்றத்தையும் உணரவில்லை என்பதை உணர்ந்த வருணமித்திரர் சமரனின் தண்ணீர் தொட்டியில் உள்ள நீரில் மேலும் சில துளிகள் அமிர்ததாராவை சேர்த்தார். அது சிறிது நேரத்திலேயே வேலை செய்ய தொடங்கி அவனது சக்தியை மாற்றியது. தண்ணீர் பச்சையாகவும் பசுமையாகவும் மாறுவதை பார்த்த சமரன் இதையெல்லாம் செய்தது வருணமித்திரர்தான் என்பதை புரிந்து கொண்டான். அவன் முகத்தில் ஒரு புன்னகை தோன்றியது. அதே புன்னகையுடன், நன்றி குருவே என்றான். மேலும் தனது சக்தியை அதிகரிக்க ஆழ்ந்த மூச்சை எடுத்து அந்த அமிர்ததாராவின் சக்தியை தனக்குள் இழுக்க ஆரம்பித்தான். சுமார் 1 மணி நேரம் அமிர்ததாராவில் இருந்து சக்தியை எடுத்த பிறகு அந்த பச்சை நீரின் நிறம் மஞ்சள் நிறமாக மாறியது. தண்ணீர் முழுவதுமாக பயன்படுத்தப்பட்டு விட்டது. அமிர்ததாரா கலக்கப்பட்ட நீரிலிருந்து ஆழமான மூச்சை எடுத்து உடம்பின் வலிமையை அதிகரித்துக் கொண்டிருந்த வேளையில் திடீரென அவன் உடல் நடுங்கத் தொடங்கியது. அவனது கவனம் வயிற்றின் மீது குவிந்தது. சட்டென்று கண்களை திறந்தான். உள்மூச்சை வெளிவிட்டுக் கொண்டே தனது முதுகை நேராக்கிக் கொண்டான். உடம்பில் உள்ள தசைகள் வெடிக்கும் சத்தம் வெளிப்படையாக கேட்டது. அடுத்த கணம் நரம்பில் ஏதோ ஒரு மாற்றம் ஏற்பட்டு வயிற்றில் தொடங்கி கழுத்து வரை நீண்டு கண்களை அடைத்தது. அவன் சட்டென கண்களை அகலத் திறந்தான். கண்கள் இரண்டும் பச்சை நிறத்தில் பளிச்சிட்டது.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.